வணக்கம், நான் உங்கள் சுயம்பு வேலன். சோபகிருது வருடம் தை மாதம் மேச ராசிக்கான ராசி பலன். இக்கட்டான சூழ்நிலையிலும் துணிச்சலான முடிவெடுப்பதில் வல்லவராகிய மேச ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் இடங்களிலே சஞ்சரிக்கிறார். எனவே நன்மைகள் அதிகம் நடைபெறும் மாதமாக இந்த தை மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு அமையும். ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் அதிக நண்பர்களை பெற்றுத் தருவார். ஏற்கனவே நட்பு வட்டாரங்களில் இருந்த பகை நீங்கி மீண்டும் நட்பு பாராட்டக்கூடிய அளவிற்கு யோகம் நிறைந்த மாதமாக இந்த தை மாதம் அமையும். ராசிக்கு 2ஆம் இடத்து சுக்கிரன் 9ஆம் இடத்தில் இருப்பதால் தந்தை வழி சொத்துக்கள் இருந்தால் அது கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக நீர் கடல் சார்ந்த இடங்களுக்கு சுற்றுலா செல்ல நினைத்தவர்களுக்கு அதற்கான நேரம் கைகூடி வரும் மாதமாக இந்த தை மாதம் அமையும். மேலும் மூன்றுக்குரிய புதன் தர்ம கர்ம ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இளைய சகோதரர் வழியில் உங்களுக்கு உதவிகள் உண்டு. வடக்கு மற்றும் கிழக்கு நோக்கிய பயணங்கள் அதிகம் இருக்கும். ராசிக்கு 5ஆம் இடத்து சூரியன் 10ஆம் இடத்திலே சஞ்சரிப்பது தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரசியல், மருத்துவம், வங்கிப்பணி மற்றும் சுயதொழில் செய்யக்கூடிய மேச ராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானமும் பாராட்டுக்களும் கிடைக்கும் மாதமாக இந்த தை மாதம் அமையும். மேலும் அரசு சம்பந்தமான காரியங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசு சம்பந்தமான ஒப்பந்தங்களை பெற்றிருக்கக்கூடிய மேச ராசிக்காரர்கள் அந்த பணியை சீரும் சிறப்புமாக செய்து முடிப்பீர்கள். 7ஆம் இடத்து சுக்கிரன் ராசி அதிபதியுடன் இணைந்து குரு வீட்டில் இருக்கிறது. எனவே திருமண வரன் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மேச ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலே திருமண வரன் அமையக்கூடிய யோகம் நிறைந்த மாதமாக இந்த தை மாதம் அமையும். மேலும் லாபஸ்தானத்திலே சனி பகவான் இருப்பதால் நீண்ட நாள் வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாய் முடியும். எதிரிகள் கூட உங்களிடத்தில் நண்பர்களாக மாறுவார்கள். இம்மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தை 21, தை 22, அதாவது பிப்ரவரி 4, பிப்ரவரி 5 ஆகிய நாட்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை. இம்மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் கிருஷ்ண பகவான். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.